கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம் அது வந்து ஒரு விபத்தாகவே இருக்கட்டும், ஒருவேளை அதில் அரசியல் இருந்ததுன்னா இதை விட கேடுகட்ட அரசியல் வேற எதுவும் இருக்க முடியாது. கரூரில் நடந்த அந்த ஒரு சம்பவத்தை பற்றி நிறைய விஷயம் நிறைய விதமாக மீடியாக்களில் வந்துகிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்னென்ன நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்குது, அது மட்டும்தான், அதை பற்றி மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். என்ன அப்படின்னா, விஜயுடைய படம் ஏதாவது ஒன்று ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த அளவுக்கு கூட்டம் வரும்? ஃபர்ஸ்ட் டே இல்லைனா செகண்ட் டே கொஞ்ச நாளைக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்கும் இல்லையா தேட்டரில். அந்த மாதிரி நேரங்களில் விஜயை பற்றி ஏதாவது மோசமாக ஒருத்தன் பேசிட்டு அந்த தேட்டரை விட்டு வெளியில் வர முடியுமா? இல்லைன்னா அந்த ஸ்க்ரீனில் எவனாவது செருப்பு அடிச்சுட்டு அந்த தேட்டரை விட்டுட்டு வெளியே போக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டம் வந்து 30,000 40,000 அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து மீடியா வந்து மெயினாக அரசியல் கட்சியை சேர்ந்த மீடியாலாம் வந்து அது 30,000 40,000 சொல்கிறாங்கன்னா அத்தனை பேர் தான் வந்திருக்காங்க விஜய்க்கு அப்படின்னு காட்டுற மாதிரி. ஆனால் அது வந்து 1 லட்சத்துக்கு மேலே கூட்டம் வந்திருக்கிற ஒரு இடம், 1 லட்சத்துக்கு மேலே கண்டிப்பாக வந்திருக்கிறாங்க, அது நமக்கு பார்த்தாலே தெரியுது. அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் விஜய் மீது ஒருத்தன் செருப்பு அடிச்சுட்டு அங்கேருந்து எப்படி தப்பிக்க முடியும்? தப்பிக்க முடியுமா? கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கூட்டத்திலேருந்து விஜய் மீது செருப்பு அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. எப்படி தப்பிக்க முடியும் அப்படின்னா ஆம்புலன்ஸில் ஏறி தப்பிக்கலாம். அதுவும் செருப்பு அடிக்கும்போது அந்த செருப்பு அடிக்கிறவனை சுற்றி அவனை சப்போர்ட் பண்ணுற கொஞ்சம் பேர், ஒரு 50-60 பேராவது இருந்தால் மட்டும்தான் அவனை அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு கொண்டு போய் ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றி அங்கேருந்து அனுப்ப முடியும் இல்லையா? வேற வழியே கிடையாது. இன்னொன்று, சும்மாலாம் வந்து அந்த கூட்டத்தில் 15 அடி ஹைட்டில் இருக்கிற விஜய் மீது செருப்பை வந்து இப்படிலாம் தூக்கி போட முடியாது. நல்லா பவரை கொடுத்து அத்தனை பேர் இருக்கும்போது கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்ப்பாங்க யார் இந்த செருப்பை தூக்கி அடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கணும், பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்துருந்தாங்கன்னா அவனை அங்கே சும்மா விட்டுருப்பாங்களா? ஸோ அந்த மாதிரி செருப்பு அடித்ததுக்கப்புறம் அந்த இடத்துல ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த செருப்பு அடித்தவன் மீது தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்போ அவனை யாரோ ஒருத்தன் காப்பாற்றி கொண்டு போயிருக்காங்க. அப்படி காப்பாற்றி எங்கே கொண்டு போக முடியும்? அவ்வளோ பெரிய கூட்டத்திலிருந்து ஏதாவது ஒரு வாகனத்தில் ஏற்றி தான் கொண்டு போக முடியும். அந்த கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸை தவிர வேறு எதுவும் வர முடியாது. ஸோ அங்கே சுற்றிக்கிட்டு இருந்த ஆம்புலன்ஸ் இதுக்காகவும் இருந்திருக்கலாம். விஜய் மீது செருப்பு அடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம், கண்டிப்பாக விஜய் ரசிகனாக இருக்க முடியாது. அதனால அவன் விஜய் வர்ற வரைக்கும் அங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காலையில் ஒரு 7 மணி 8 மணிலேருந்தோ இல்லை 3 மணிலேருந்தோ அங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விஜய் வர்ற அதே நேரத்தில் அந்த இடத்துல வந்து செருப்பு அடிச்சுட்டு போகலாம். ஏன்னா அவ்வளோ நேரம் அவன் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுடைய வேலை செருப்பு அடிக்கணும் அப்படின்றது மட்டும்தான்.
அப்போது அந்த செருப்பை தூக்கி அடித்த அவன் எப்படி அந்த இடத்துக்குள்ளே வந்திருப்பான்? கண்டிப்பாக அவ்வளோ பெரிய கூட்டத்தில் பின்னாடியிலிருந்து ஆட்களையெல்லாம் நீக்கி அங்கே வர முடியாது. ஏற்கனவே அந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்று இருக்கவும் மாட்டான். அப்போ ஏதோ ஒரு வாகனத்தில் தான் வந்து அந்த இடத்துல வந்து அந்த செருப்பு அடிப்பதற்கு ஒரு 10-15 நிமிடம் முன்னாடி தான் வந்திருப்பான். அப்போ எப்படி வந்திருக்கணும்? ஆம்புலன்ஸில் தான் வந்திருக்கணும். ஸோ விஜயோடைய அந்த கூட்டத்தில் நம்பர் பிளேட் இல்லாத சில ஆம்புலன்ஸ்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சில வீடியோலாம் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி சில பேரை காப்பாற்றுறதுக்காகவும் அவங்கள அங்கே கொண்டு விடுறதுக்காகவும் இருந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய சின்ன ஒரு கணிப்பு தான். இது உண்மையாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிற விஜய் மீது ஒருத்தன் செருப்பு அடிச்சுட்டு தப்பிக்கணும் அப்படின்னா அதற்கு பின்னாடி பெரிய ஒரு பிளான் இருந்திருக்கணும். அவனை சுற்றி ஒரு 50-100 பேர் இருந்தால் மட்டும்தான் அவனை காப்பாற்றி கொண்டு போயிருக்க முடியும் இல்லையா? வெறும் 500 பேர் இருக்கிற தேட்டர்ல இருந்தே விஜயை பற்றி தப்பாக பேசிட்டோ இல்லைன்னா அந்த ஸ்க்ரீன் மேலே ஒருத்தன் செருப்பை தூக்கி அடிச்சுட்டோ அங்கேருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னும் போது 1 லட்சத்துக்கும் மேலே கூட்டம் இருக்கிற ஒரு இடத்துல விஜய் மீது ஒருத்தர் செருப்பை தூக்கி அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சிருக்கான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பிளானிங் நடந்திருக்கும். அவனை காப்பாற்றினது யாரு? அங்கே விஜய் மீது செருப்பு அடிக்க சொன்னது யாரு? அந்த செருப்பை அடிச்சதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்திருக்கு? செருப்பை தூக்கி அடித்தவனே அங்கிருந்து காப்பாற்றி வெளியில கொண்டு போகும்போது அங்கே என்னென்ன தள்ளுமுள்ளு நடந்திருக்கும், அந்த மாதிரி தள்ளுமுள்ளு நடக்கும்போது இந்த மாதிரி இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கா அப்படின்றதெல்லாம் தான் என்னுடைய சந்தேகம். இது வெறும் சந்தேகம் மட்டும்தான். இதுக்கு பின்னாடி நிறைய விசாரணைகள்லாம் நடக்க போகுது. நிறைய சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னும் வெளியில வரும். அப்படி வரும்போது தான் உண்மை என்ன அப்படின்னு தெரியும். என்னுடைய சந்தேகம் இதுதான், எப்படி அவ்வளவு தைரியமாக அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள ஒருத்தனால விஜய் மீது செருப்பை தூக்கி அடிச்சுட்டு என்னால் தப்பிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக அதுக்குள்ளே வர முடியுது, அந்த கூட்டத்துக்குள்ளே வர முடியுது. அவன் எப்படி அங்கிருந்து தப்பித்தான்? முதல்ல நான் சொன்ன மாதிரி தான், இதில் அரசியல் இருக்க வேண்டாம். இது வந்து ஒரு விபத்தாகவே இருக்கட்டும். அப்படி அரசியலாக இருக்கும் பட்சத்தில் இதை விட ஒரு கேடுகட்ட ஒரு அரசியல் இருக்க முடியாது.